AssalamuAlaikum நண்பர்களே, இஸ்லாம், கிறிஸ்தவம், யூதம், மெய்னசி இந்த மூன்று மதங்களிலும் நபிமார்களின் கதைகள் நமக்கு பரிச்சயமானவை. இந்த மதங்களில் பொதுவாக வரும் ஒரு முக்கிய நபி ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். இங்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தைச் சொல்கிறேன். ஹஸ்ரத் நூஹை அலைஹிஸ்ஸலாம் இரண்டாம் ஆதாம் என்றும் அழைப்பார்கள். ஏன்? ஏனென்றால் ஆதாம் அலைஹிஸ்ஸலாம் மனித இனத்தின் தொடக்கமாக இருந்தார். ஆனால் பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஹஸ்ரத் நூஹின் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு பயங்கரமான வெள்ளப்பெருக்கு உலகை அழித்தது. அப்போது மனித இனத்தை மீண்டும் முன்னோக்கி கொண்டு சென்றவர்கள் ஹஸ்ரத் நூஹின் அலைஹிஸ்ஸலாம் மூன்று மகன்களான ஹாம், சாம், யாஃபிஸ் ஆவர். இன்று உலகில் உள்ள அனைத்து மனிதர்களும் இந்த மூவரின் வம்சாவளியினர் என்று இந்த மதங்கள் நம்புகின்றன. ஹாமின் வம்சத்திலிருந்து ஆப்பிரிக்க மக்கள், சாமின் வம்சத்திலிருந்து மத்திய கிழக்கு மக்கள், யாஃபிஸின் வம்சத்திலிருந்து ஐரோப்பியர்களும் ஆசிய மக்களும் வந்தவர்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து வரும் ஒரு அறிக்கை கூறுகிறது, ஹாமின் வம்சத்திற்கு அரசாட்சி கிடைத்தது, சாமின் வம்சத்தில் நபித்துவம் வந்தது, யாஃபிஸின் வம்சத்திற்கு போர் வீரியம் கிடைத்தது. வரலாற்றை பார்த்தால் இது பெரும்பாலும் உண்மையாக தோன்றும். இப்போது கதைக்கு வருவோம். ஹஸ்ரத் நூஹின் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவரது மக்கள் முற்றிலும் வழிதவறினர். இறைவனை பின்பற்றாமல் தீமையில் மூழ்கினர். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேர்வழிக்கு அழைத்தார். பல ஆண்டுகள் மைனஸ் சிலர் சொல்வது தொள்ளாயிரம் ஆண்டுகள் வரை மைனஸ் அவர் பிரச்சாரம் செய்தார். ஆனால் மக்கள் கேட்க தயாராக இல்லை, பரிகாசம் செய்தனர். இறுதியில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு தண்டனை வேண்டுமென பிரார்த்தித்தார். அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனையாக ஒரு பயங்கர வெள்ளத்தை அனுப்பினான். ஆனால் வெள்ளத்திற்கு முன் அல்லாஹ் ஹஸ்ரத் நூஹிடம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பெரிய கப்பலை உருவாக்குமாறு கட்டளையிட்டான். மரமும் ஆணிகளும் பயன்படுத்தி அவர் கப்பலை உருவாக்கினார். மக்கள் இதையும் பார்த்து பரிகாசம் செய்து, தண்ணீர் இல்லாமல் இந்த கப்பல் எங்கே செல்லப்போகிறது என்று கேட்டனர். ஆனால் ஒரு நாள் அந்த நாள் வந்தது, மைனஸ் வெள்ளத்தின் நாள். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் கட்டளைப்படி எல்லா உயிரினங்களிலிருந்தும் ஒரு ஜோடி மைனஸ் ஆணும் பெண்ணும் மைனஸ் கப்பலில் ஏற்றினார். தனது விசுவாசமுள்ள பின்பற்றுபவர்களையும் குடும்பத்தில் விசுவாசமுள்ளவர்களையும் கப்பலில் ஏற்றினார். பின்னர் வந்த வெள்ளம் எல்லாவற்றையும் அழித்தது. குர்ஆன் கூறுகிறது, மலைகளுக்கு நிகரான அலைகள் எழுந்தன. நாற்பது நாட்கள் மழை பெய்தது. ஐந்து அல்லது ஆறு மாதங்கள் கப்பல் தண்ணீரில் மிதந்தது. இறுதியில் குர்ஆனின் விவரிப்பின்படி இந்த கப்பல் துருக்கியிலுள்ள ஜூதி மலையில் வந்து நின்றது.
ஆனால் பைபிள் மவுண்ட் அராரத் என்ற மற்றொரு மலையில் கப்பல் நின்றதாக கூறுகிறது. சுவாரஸ்யமான விஷயம், இந்த இரு மலைகளும் ஒரே மலைத்தொடரின் பகுதியாக இருந்தாலும் முன்னூறு முதல் முன்னூற்று ஐம்பது வரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளன. இப்போது விஞ்ஞானிகள் இந்த இரு மலைகளுக்கு இடையே சுமார் பதினெட்டு மைல் தொலைவில் உள்ள ஒரு இடத்தில் ஹஸ்ரத் நூஹின் அலைஹிசலாம் கப்பலின் எச்சங்களை கண்டறிந்திருப்பதாக நம்புகின்றனர். இதை டோருபினார் உருவாக்கம், டியூருபினார் ஃபார்மேஷன் என்று அழைக்கிறார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டில் கனமான மழை, பூகம்பம் மற்றும் உருகிய பனி ஆகியவற்றால் இந்த அமைப்பு உலகிற்கு வெளிப்பட்டது. ஒரு குர்திஷ் மேய்ப்பவர் இதை முதலில் கண்டு அதிர்ச்சியடைந்து எல்லோரிடமும் சொன்னார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதில் துருக்கி விமானப்படையை சேர்ந்த விமானி இல்ஹான் டோருபினார் ஒரு நேட்டோ பயணத்தில் விமானத்திலிருந்து இந்த அமைப்பை கண்டு புகைப்படம் எடுத்தார். அந்த படம் உலகை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதனால் இந்த இடத்திற்கு அவரது பெயர் வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது வரை மேற்கத்திய தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் இங்கு ஆய்வு செய்தனர். ஆனால் அப்போது இது நூறு விழுக்காடு கப்பல் என்று நிரூபிக்க தேவையான தொழில்நுட்பம் அவர்களிடம் இல்லை. ஆனால் சமீபத்தில் நோக்ஸ் ஆர்க் ஸ்கேன்ஸ் என்ற பெயரில் ஒரு அமெரிக்க குழு ரேடார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்த அமைப்பின் அடியில் ஆய்வு செய்தது. முடிவுகள் அதிர்ச்சியூட்டுவதாக இருந்தன. பதிமூன்று அடி நீளமுள்ள ஒரு சுரங்கம், மூன்று தளங்கள் மைனஸ் பைபிளில் கூறப்பட்ட கப்பலின் அமைப்புடன் பொருந்துகிறது. பைபிளின் ஆதியாகமம் காலை ஆறு மணி பதினாறு நிமிடங்கள் இல் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலுக்கு மூன்று தளங்கள், ஒரு கதவு, ஒரு கூரை ஆகியவற்றை உருவாக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டதாக கூறுகிறது. இதன் அளவுகள் கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். ஐநூற்று பதினைந்து அடி நீளம், எண்பத்தாறு அடி அகலம், ஐம்பத்தி இரண்டு அடி உயரம். இதே அளவுகள்தான் டோருபினார் உருவாக்கத்தின் அளவுகளும். இருபத்தி இரண்டு அடி ஆழத்திற்கு ஸ்கேன் செய்தபோது மூன்று பகுதிகள் கண்டறியப்பட்டன. இது கப்பலின் மூன்று தளங்களை குறிக்கிறது. இது மரத்தால் உருவாக்கப்பட்ட கப்பலாக இருந்தது. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு மரம் மண்ணாக மாறியது. ஆனால் இந்த மண்ணை ஆய்வு செய்தபோது அதன் அமைப்பு மற்ற மண்ணிலிருந்து வேறுபட்டது. இங்கு பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் இரு மடங்கு அளவில் காணப்பட்டன. இது மரம் அழுகி மண்ணில் கலந்ததற்கு சான்றாகும். இதைவிட அதிர்ச்சியூட்டும் விஷயம், இங்கு முப்பதுக்கும் மேற்பட்ட மண் மற்றும் கல் மாதிரிகளை இஸ்தான்புல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்தபோது கடலில் மட்டுமே காணப்படும் உயிரினங்களின் எச்சங்கள் கண்டறியப்பட்டன. இந்த இடம் கடலிலிருந்து மிக உயரத்தில் உள்ளது. பிறகு இது எப்படி சாத்தியம்? மேலும் இந்த மாதிரிகள் மூன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் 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 ஆண்டுகள் பழமையானவை என்றும் குர்ஆன் மற்றும் பைபிளில் கூறப்பட்ட காலத்துடன் பொருந்துவதாகவும் தெரியவந்தது. இப்போது இங்கு ஆராய்ச்சி முன்னேறி வருகிறது. ஒவ்வொரு நாளும் புதிய தகவல்கள் வெளிவருகின்றன. இதே வேகத்தில் முன்னேறினால் விரைவில் இங்கு அகழ்வு பணிகள் தொடங்கலாம். நண்பர்களே, இந்த விஷயம் குறித்து உங்கள் கருத்து என்ன?
இது இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பா? கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான மற்றும் வரலாற்று வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை அழுத்துங்கள்.